Champions trophy 2025 முதல் அரையிறுதிப் போட்டி ஆரம்பமே அமர்க்களம். அதாவது ஐசிசி champions trophy தொடர் தற்போது இறுதி கட்டத்தை நெருங்கிவிட்டது. நேற்று முன்தினம் குரூப் சுற்று போட்டிகள் நிறைவடைந்து விட்டன. ஏற்கனவே India, New Zealand, South Africa, Australia ஆகிய அணிகள் அரையிறுதிக்கு முன்னேறி இருந்தாலும் எந்தெந்த அணிகள் அரையிறுதிப் போட்டியில் மோதும் என்பது உறுதியாகாமல் இருந்து வந்த நிலையில் இந்த தொடரின் கடைசி குரூப் சுற்று போட்டியில் நியூசிலாந்து அணியை வென்றதன் மூலமாக முதல் அரையிறுதிப் போட்டியில் இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியா அணிகளும், இரண்டாவது அரையிறுதிப் போட்டியில் சவுத் ஆப்பிரிக்கா மற்றும் நியூசிலாந்து அணிகளும் மோதுகின்றன. துபாய் மைதானத்தில் வைத்து நடைபெறும் முதல் அரையிறுதிப் போட்டி இந்திய நேரப்படி இன்று மதியம் 2:30 மணிக்கு தொடங்குகிறது. கடந்த 2023ஆம் ஆண்டு ஐசிசி உலகக்கோப்பை இறுதிப் போட்டி மற்றும் பார்டர் கவாஸ்கர் கோப்பை தொடர் ஆகியவற்றில் இந்திய அணி ஆஸ்திரேலிய அணியிடம் அடைந்த தோல்விக்கு பழிக்கு பழி வாங்க இது ஒரு நல்ல வாய்ப்பாக உருவாகி உள்ளது. துபாய் மைதானம் இந்த இரு அணிகளுக்கும் பொதுவான சூழல் என்றாலும் ஆசிய சூழல் மற்றும் சற்றே பலவீனமான ஆஸ்திரேலியாவின் பந்துவீச்சு ஆகியவை இந்திய அணிக்கு சாதகமான விஷயங்களாக பார்க்கப்படுகிறது. மேலும் இந்திய அணி இந்த தொடர் முழுவதும் துபாயிலேயே விளையாடுவதால் ஆடுகளத்தின் தன்மையை நன்றாக அறிந்து இருப்பார்கள். பயணம் செய்ய வேண்டிய அவசியமும் இந்திய அணிக்கு கிடையாது. எனவே இந்திய அணிக்கு ஆஸ்திரேலிய அணியை ஐசிசி தொடரில் வீழ்த்த இதைவிட பிரமாதமான வாய்ப்பு கிடைக்கவே கிடைக்காது. மேலும் கடந்த 2023 ஐசிசி டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டி மற்றும் 2023 ஐசிசி உலகக்கோப்பை, அதனைத் தொடர்ந்து பார்டர் கவாஸ்கர் கோப்பை தொடர் என அனைத்திலும் இந்திய அணியை தோல்விக்கு தள்ளியவர் என்றால் அது ஆஸ்திரேலிய அணியை சேர்ந்த டிராவிஸ் ஹெட் தான். இவர்தான் முக்கியமான போட்டிகளில் இந்திய அணிக்கு எப்போதுமே சிம்ம சொப்பனமாக இருந்து வந்துள்ளார். எனவே இவரது விக்கெட்டை எவ்வளவு சீக்கிரம் இந்திய அணி வீழ்த்துகிறதோ அவ்வளவு சீக்கிரம் இந்திய அணிக்கு வெற்றி வாய்ப்பும் அதிகம். எனவே டிராவிஸ் ஹெட்டின் விக்கெட்டை வீழ்த்துவதுதான் இந்திய அணிக்கு முக்கியமான குறிக்கோளாக இருக்கும். அதை உறுதி செய்யும் வகையில் இந்த இரு அணிகளுக்கு எதிராக நடைபெற்ற சமீபத்திய வார்ம் அப் மேட்ச் ஒன்றில் வெறும் 5 ரன்களிலேயே டிராவிஸ் ஹெட்டை அவுட்டாக்கி, அதோடு 45 ஓவர்களுக்குள்ளாகவே வெறும் 249 ரன்களுக்கு ஆஸ்திரேலிய அணியை ஆல் அவுட் ஆக்கி இருந்தது இந்திய அணி. பின்னர் இதனை சேசிங் செய்ய களமிறங்கிய இந்திய அணி 41 ஓவர்களில் இந்த ரன்களை சேசிங் செய்து பிரம்மாண்ட வெற்றியையும் பெற்று இருந்தது. எனவே ஆஸ்திரேலிய அணியை இந்திய அணி அரையிறுதிப் போட்டியில் வீழ்த்த வேண்டும் என்றால் இந்த டிராவிஸ் ஹெட் விக்கெட்டை விரைவாக வீழ்த்தி விட வேண்டும். அப்படி வீழ்த்தி விட்டால் இந்த மேட்சில் கிடைத்த வெற்றி போல இந்திய அணிக்கு செமிஃபைனல் மேட்சிலும் வெற்றி என்பது எளிதாக கிடைத்துவிடும் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்று நடைபெறும் அரையிறுதிப் போட்டியில் ஆஸ்திரேலிய அணியை இந்திய அணி எளிதாக வீழ்த்திவிடுமா என்பது பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காமல் கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.